அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். வெறும் சீமானுடைய படமான தம்பியில மட்டும் நடிக்காம உண்மையிலேயே சீமானுடைய தம்பியாகவே மாதவன் தற்போது மாறி இருக்காரு. இந்த தகவல் குறித்து அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். தற்போது National Council of Educational Research and Training நடத்திய நிகழ்ச்சியில் மாதவன் பார்த்தீங்கன்னா சிறப்பு விருந்தினராக கலந்துட்டு இருந்தார். இந்த இடத்துல மாதவன் சிறப்பு விருந்தினராக கலந்துட்டதற்கு முதல் முக்கிய காரணமே என்ன அப்படின்னா, படம்னு நடிக்கிறது மட்டும் இல்லாமல் இவர் நிறைய சோஷியல் ஆக்டிவிஸ்டாகவும் இருக்க காரணத்தினால தான் இவரை பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராகவே அழைச்சிருந்தாங்க. மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட இந்த நிகழ்ச்சியில் மாணவர்களுக்கு என்னென்ன விஷயத்தை நம்ம கொடுக்கணும் அப்படின்றத மாதவன் இவ்வளவு துல்லியமாக எடுத்துரைப்பார் அப்படின்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா இப்பெல்லாம் எந்த நிகழ்ச்சிக்கு போனாலுமே அவங்களுடைய பெருமையை மட்டுமே பேசிட்டு வந்துட்டு அந்த நிகழ்ச்சிக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்களை தான் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது மாதவன் தன்னை ஒரு நடிகனாக கருதாம ஒரு ஆசிரியராக கருதுனதும், அதற்கு அடுத்தபடியாக நான் ஒரு தமிழன் அப்படின்றத உணர்ந்து பேசியிருந்தது தான் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே சீமானுடைய தம்பி தாண்டா மாதவன். வெறும் தம்பி படத்துல மட்டும் நடிக்காம சீமானிடமிருந்து கத்துக்கிட்ட பல விஷயங்களை ஒரு மேடையில பேசியிருந்தது அப்படின்றது உண்மையிலேயே ரொம்ப பெருமையாக இருக்கு அப்படின்னு நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் பார்த்தீங்கன்னா மாதவனுக்கு ஆதரவாக ட்வீட், இன்ஸ்டாகிராம் போஸ்ட் அப்படின்னு போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி என்ன மாதவன் பேசியிருக்காரு அப்படின்னா, நான் பள்ளியில் படிக்கும்போது என்னுடைய புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா முகலாயர்களுடைய நாகரிகம், ஆங்கிலேயரோட ஆட்சி குறித்து பல அத்தியாயங்கள் இருந்துச்சு. ஆனால் சேர சோழ பாண்டியர்கள் குறித்து ஒரே ஒரு அத்தியாயம் மட்டும்தான் இருந்துச்சு. இது என்னை பல வகையில் பாதிச்சிருக்கு அப்படின்னும், கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு மேலே பழமையான ஒரு விஷயத்தை ஒரே ஒரு பாடமாக குறிப்பிட்டிருந்ததும், ஆனால் வெறும் எட்நூறு ஆண்டுகள் மட்டுமே நம்மளை ஆட்சி செஞ்ச ஆங்கிலேயர்களை பற்றி பல பாடங்கள் இருக்கிறதும், அவங்கள பற்றி மட்டுமே நம்ம இப்போ வரைக்கும் பேசிட்டு இருக்கிறதும் தமிழர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய துரோகமாகவே நான் பார்க்குறேன் அப்படின்னு மனம் திறந்து மாதவன் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு விஷயம் பேசினா எனக்கு பல இடங்கள்ல இருந்து பிரச்சனை வரும் தெரிஞ்சுதான் இந்த விஷயத்தை நான் பேசுறேன் அப்படின்னு, ஏன்னா பல வருஷங்களாக என்னுடைய மனசுக்குள்ள இருக்கக்கூடிய குமுறல் இது அப்படின்னும் அண்ணன் சீமான் போன்ற அரசியல்வாதிகள்லாம் சொல்லும்போது நான் இது ரொம்பவே எளிதில் கடந்து சென்றுட்டு இருந்தேன். ஆனா போக போக தான் நம்ம தமிழர்களுடைய பாரம்பரியம் நம்மிடமிருந்து எப்படி மறைக்கப்படுது அப்படின்றத பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப கோபம் தான் வருது அப்படின்னும், ஏன்னா ஆங்கிலேயர்களை பத்தி மட்டும்தான் நம்ம பாடம் படிக்கணும் அப்படின்றதையும், அதற்கு பிறகு இந்த மாதிரி தமிழர்களுடைய வரலாறு நாடெங்கும் பரவக்கூடாது அப்படின்னு தடுக்கிறதுலாம் எந்த அளவுக்கு ஒரு பெரிய துரோகமாக நம்ம தமிழ்நாட்டில் இருக்கு, அதற்கு தமிழர்களே ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னு நினைக்கும் போது தான் ஒரு மிகப்பெரிய வலியை கொடுக்குது அப்படின்னு மாதவன் பேசியிருக்காரு. இந்த ஒரு விஷயத்திற்கு நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் உண்மையிலேயே அண்ணன் சீமானுடைய தம்பி தான் மாதவன் அப்படின்னு நிரூபிச்சிருக்காரு அப்படின்னு சீமானை குறித்து பல பாராட்டு ட்வீட்டை போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம நடிகர் விஜய், சூர்யா, கார்த்தி இது போன்ற தமிழ் நடிகர்கள் தமிழை குறித்து பேசாத போது, இது மட்டும் இல்லாம நடிகர் விஜய், சூர்யா, கார்த்தியையும் டேக் பண்ணி நீங்களா தமிழர்கள் சொல்லிடாதீங்க, எந்த அளவுக்கு பெரிய இடத்துல நீங்க இருக்கீங்க, ஆனா தமிழர்கள் குறித்து இந்த அளவுக்கு குரல் கொடுத்திருக்கீங்களா அப்படின்னும் மாதவனுடைய துணிச்சலை பாராட்டி பல பேர் பார்த்தீங்கன்னா தற்போது பாராட்டு தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்களுடைய கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி.